வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to double A astro time. நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்க போகிறோம். கடந்த வீடியோக்களில் மேசம் முதல் கன்னி வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இன்னைக்கு துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பார்க்கலாம். வருகிற மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாருங்க. அந்த பெயர்ச்சி துலாமுக்கு ஒரு நன்மை தர்ற பெயர்ச்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாட்களாக எட்டாம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போ பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துக்கு மாற இருக்கிறாருங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த பெயர்ச்சிகள் எல்லா பெயர்ச்சிகளுமே ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் அது துலாம் ராசி தாங்க. ஏன்னா குரு பகவானும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்திற்கு நல்ல ஸ்தானத்திற்கு வர்றாருங்க. சனி பகவானும் ராசிக்கு ஆறில் மறைகிறாருங்க. எனவே கெடுதல்களை செய்ய மாட்டார் சனி பகவான். அதே போல இத்தனை நாட்களாக பனிரெண்டாம் பாவகத்தில் இருந்த ராகு கேதுக்கள் இப்போது லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் பாவகத்துக்கு மாற இருக்கிறாங்க. இதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சாதகமான ஒரு பெயர்ச்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா ஒன்பதாம் பாவகத்தில் வரக்கூடிய இந்த குரு பகவான் தந்தை விஷயங்கள்ல நன்மைகளை ஏற்படுத்துவாருங்க. தந்தைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தந்தையால் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தந்தை மகனுக்கான உறவு நன்றாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு பெயர்ச்சியுமே இவர்களுக்கு கெடுதல் செய்ய மாதிரி அமையாததுனால இந்த குரு பெயர்ச்சியினால நன்மைகள் முழுவதுமாக இவர்களுக்கு கிடைக்க இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் இவர்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்த பிரச்சனைகள் இவர்களுக்கு தீரும். உயர் கல்வி படிக்க நினைச்சிட்டு இருந்த மாணவர்களுக்கு அது இப்போது கைகூடும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் மேற்கொள்ளலாம்னு இருந்தவர்களுக்கு அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த பயணங்கள் விரைவில் நடக்குங்க. இந்த ஒன்பதுல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ராசியவே பார்ப்பாருங்க. எனவே குரு பார்வை ராசிக்கு விழுவது என்பது ஒரு மிகப்பெரிய யோகங்க. அதன் அடிப்படையில் துலாம் ராசிக்காரர்களுடைய அந்தஸ்து, கௌரவம் ஆகியவை உயருங்க. அவர்களுக்கு மனசுல சந்தோஷம் ஏற்படும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் தீருங்க. புதிதாக ஒரு புத்துணர்ச்சியும் உற்சாகமும் இந்த குரு லக்கணத்தை பார்ப்பதனால ஏற்படுங்க. நல்ல சிந்தனைகள் உண்டாகும். நல்ல செயல்பாடுகள் உண்டாகும். முகத்துல சிரிப்பு அதிகமா வருங்க இந்த குருனால. அடுத்ததாக மூன்றாம் பாவத்தை குரு பார்க்க இருக்கிறாருங்க. விஜய வீரிய தைரிய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இவர்களுடைய முயற்சிகள் கைகூடுங்க. இவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எடுத்த காரியத்துல ஜெயிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே விடாப்பிடியோட வீரியத்தோடைய போராடக்கூடிய ஒரு சக்தியை இந்த குரு பகவான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சியின் மூலமாக கொடுக்க இருக்கிறாருங்க. இளைய சகோதர ஸ்தானமும் இந்த மூன்றாம் பாவம் தாங்க. அதனால சகோதர சகோதரிகளால் அக்கா, அண்ணன், தம்பி ஆகியவர்களால் இவர்களுக்கு நன்மைகள் ஏற்பட இருக்குங்க. இவர்களால் இவர்களது அக்கா தம்பிகளுக்கு, அண்ணன்களுக்கு, தம்பிகளுக்கு நன்மைகள் நடைபெறுங்க. அடுத்ததாக இந்த ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஐந்தாம் ஸ்தானத்தை பார்க்க இருக்கிறாருங்க. குரு ஒரே நேரத்தில் ஒன்றாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஒன்பதாம் பாவகத்தோடைய தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகங்க. ஒரு யோக ஜாதகத்தில் குரு இதே போன்று ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவங்களோடு தொடர்பு கொண்டிருப்பாருங்க. இப்படி ஐந்தாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த குரு பகவான் இவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்துல நன்மைகளை ஏற்படுத்துவாருங்க. ஏன்னா குரு தான் குழந்தைக்கு காரகமான ஒரு கிரகம். அந்த குரு பகவான் ஐந்தாம் பாவகம் என சொல்லப்படக்கூடிய குழந்தைக்கு காரணமான அந்த பாவகத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த குழந்தைகளால் இவர்களுக்கு அதிகமான நன்மைகள் ஏற்படுங்க. இதுவரை குழந்தை இல்லாமல் இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க இருக்குதுங்க. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை அமைய இருக்குதுங்க. நல்ல மனது இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. எனவே மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி துலாமுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான பயிற்சியாகவே அமைஞ்சிருக்குங்க. முடிவாக தந்தை விஷயங்களில் பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, தைரியங்கள், வீரியங்கள், புகழ் கிடைக்கக்கூடிய, குழந்தைகள் விஷயத்தில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மிக நல்ல பயிற்சியாகவே துலாமுக்கு இந்த குரு பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.